அவனும் நானும் அத்தியாயம்-07. முன்னே இரு பக்கமும் அழகாய் பராமரிக்கப்பட்டிருந்த பூந்தோட்டமும் பின்னே மிகவும் நீளமான நீச்சல் தடாகத்தையும் கொண்டு நடுவே அந்த வீடு மிகவும் அழகாய் காட்சியளித்து கொண்டிருந்தது. அந்த வீட்டின் அனைத்து அறைகளுமே அமைதியில் நிறைந்திருக்க, அவளது அறையினில் மட்டும் அலாரம் மணி 6 என்பதினை நினைவுபடுத்துவதாய் அலறியடித்து கொண்டிருந்தது. கண்களிரண்டையும் இறுக்கமாய் மூடிக்கொண்டவாறே அலாரத்தின் ஒலியினை நிறுத்தியவள் எழும்பும் எண்ணமே இல்லாமல் மீண்டும் இழுத்து போர்த்தி கொண்டு தூங்கினாள். கீர்த்துமா, எழுந்திருடா, இன்னைக்கு கல்லூரிக்கு முதல் நாள், சீக்கிரமா எழுந்து ரெடியாகுடா என்றவாறே கையில் சுட சுட தேநீரோடு உள்நுழைந்தது கீர்த்தனாவின் தாயார் என்று நினைத்தீர்கள் என்றால் அது தவறு. வந்தது அவளின் தந்தை ராகவன். கீர்த்தனா எப்போதுமே அப்பா ராகவனின் செல்லம்தான். அதேபோல் அம்மா பார்வதி அஸ்வினின் பக்கம். சிறு வயதிலிருந்தே அவளிற்கு தேநீர் கொடுத்து எழுப்புவது ராகவன்தான். 21 வயதாகியும் அவளாலும் அந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ள முடியவில்லை. அவருக்குமே அவளின் முகத்தில் விழிக்காமல் அன்றைய நாள் முழுமையடைந்ததில்லை. தந்தையின் குரலை கேட்டதுமே கண்ணை கசக்கிக் கொண்டெழுந்தமர்ந்தவள் கண்களை மெதுவாய் திறந்து அவரை பார்த்து புன்னகைத்தாள். குட் மார்னிங் பா. வெரி குட் மார்னிங்டா. டீ ஆறிட போகுது, போய் சீக்கிரம் பல்லை துலக்கிட்டு வந்து குடி, நான் போய் உன் சாப்பாடு ரெடியான்னு பார்க்குறேன் என்றவாறே அவர் வெளியேறவும் இவளும் குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். கீழே வந்தவர் சமையலறையில் அங்கும் இங்குமாய் சுழன்று கொண்டிருந்த பார்வதிக்கு உதவியாய் காய்கறிகளை எடுத்து வெட்டத் தொடங்கினார். என்னடா இன்னும் ஐயாவை காணலையேன்னு பார்த்தேன், அதுக்குள்ளே வந்தாச்சா? இந்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் வெளி வேலையை பாருங்க போங்க. என்னை துரத்துறதுலையே இரு, இன்னைக்கு நம்ம பொண்ணுக்கு முதல் நாள் டி. நீ இப்படி அரைஞ்சு அரைஞ்சு ஒவ்வொன்றையும் ஆறுதலாக பண்ணிட்டு இருந்தால் என் பொண்ணு எப்போ சாப்பிட்டு எப்போ கிளம்புறது? அதானே பார்த்தேன். நான் கூட ஏதோ என் மேலே உள்ள பாசத்தில் துரை உதவி செய்ய வந்துட்டார்னு ஒரு நிமிஷம் பூரிச்சு போனேன். பார்த்தால் கதை இப்படி போகுதா? என்னமோ உங்கள் பொண்ணு ஸ்கூலுக்கு முதல் நாள் போக போகிற மாதிரி இந்த பரபரக்கிறீங்க. அவள் காலேஜுக்கு தான் போகிறா என்கிறது நினைவில் இருந்தால் சரி. எங்களுக்கு நினைவில் இருக்கிறது இருக்கட்டும், உனக்கும் உன் பையன் இன்னும் ஒரு வருஷத்தில் வேலைக்கே போக போகிறான் என்கிறதும் நினைவில் இருந்தால் சரி. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு பண்ணுற அலம்பலை விடவா நான் பண்ணிட்டேன்? ரொம்பத்தான் என்று நொடித்து கொண்டவர், இப்படியே என் கூட வாயடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்னால் எப்படி சமையலை பார்க்க முடியும்? அப்புறம் அடிப்பிடிச்ச சாப்பாட்டை தான் சாப்பிட வேண்டியிருக்கும், பரவாயில்லையா? அதை தான் இத்தனை வருஷமாய் நானும் சாப்பிட்ருக்கேன். இதில் என்னமோ புதுசாக இன்னைக்கு தான் அடிப்பிடிச்ச சாப்பாடு போடுற மாதிரி பேச்சை பாரேன் என்று முணுமுணுத்தவாறே அவர் தோட்டத்து பக்கமாய் செல்லவும், அங்கே என்ன முணுமுணுப்பு?
ஒன்றுமில்லை பாரு, உன் சமையல் கலையை பற்றி மெச்சிட்டு இருந்தேன். நீங்கள் மெச்சின வரைக்கும் போதும், போய் தோட்டத்துக்கு தண்ணியை விடுங்க போங்க. அதற்கு மேலும் அங்கே நின்று ஏதும் பேசி அவரிடம் வாங்கி கட்டி கொள்ளாமல் சமத்து பிள்ளையை தோட்டத்தை நோக்கி நகர்ந்தார் ராகவன். அவர்கள் இருவரும் எப்போதுமே அப்படித்தான். அணைத்து கொள்வதை விட அடித்து கொள்வதுதான் அதிகம். ஒருவருக்கொருவர் வம்பு செய்யாவிட்டால் அவர்களுக்கு அன்று தூக்கமே வராது என்பது போல் ஒருவரை மற்றொருவர் வம்பிழுத்து கொண்டே இருப்பார்கள். இருவருமே அஸ்வின் மற்றும் கீர்த்தனா மீது அளவுக்கு அதிகமான அன்பினை வைத்திருப்பவர்கள். ஆனாலும் வெளியில் ராகவன் கீர்த்தனாவின் பக்கமாயும் பார்வதி அஸ்வினின் பக்கமாயும் நின்று கொண்டு யாருக்கு யார் மேல் பாசம் அதிகம் என்று போட்டி போடுவார்கள். இவர்களின் இந்த விளையாட்டுக்குள் எப்போதும் மாட்டிக்கொண்டு முழிக்கும் கீர்த்தனாவிற்கும் அஸ்வினிற்கும் இந்த வயதிலும் அவர்களுக்கிடையில் இருக்கும் காதலையும் ஆழமான புரிதலையும் காண்கையில் ஆச்சரியமும் ஆனந்தமும் ஒரு சேர தோன்றி அவர்களை புன்னகையில் மூழ்கடித்துச் செல்லும். இதனாலேயே அவர்கள் வீட்டில் புன்னகைக்கு என்றுமே பஞ்சம் இருந்ததில்லை. நடைப்பயிற்சி முடித்து வந்த அஸ்வினும் ராகவனுக்கு உதவியாய் சேர்ந்து கொண்டதில் பூங்கன்றுகளுக்கு விரைவாகவே தண்ணீரை பாய்ச்சி முடித்தவர்கள் ஹாலில் வந்தமர்ந்து இளைப்பாறி கொண்டார்கள். அப்போது சரியாக கீர்த்தனாவும் தயாராகி கீழே வரவும் அவளினை வம்பிழுக்க தொடங்கினான் அஸ்வின். இன்னைக்கு தாண்டி பார்க்கறதுக்கு பொண்ணு மாதிரி லட்சணமாக இருக்காய். ஏற்கனவே ராக்கிங் என்ற பெயரில் கொடுக்கப்பட்டிருந்த ட்ரெஸ் கோடில் கடுப்பாகி போயிருந்தவள் அவனது கேலியான சிரிப்பில் இன்னும் கடுப்பின் உச்சத்திற்கே சென்று விட்டாள். அப்பா, இவனை பேசாமல் இருக்க சொல்லுங்க, அப்புறம் என்கிட்ட வாயை கொடுத்து சமத்தியாய் அடி வாங்க வேண்டியிருக்கும் என்று தமையனை முறைத்தவாறே அப்பாவிடம் சொல்லி வைத்தாள். ஆனால் அஸ்வினோ அதற்கெல்லாம் நான் அசர்வேனா என்று அவளை மேலும் வம்பிழுத்தான். அப்பா, இவனை பேசாமல் இருக்க சொல்லுங்கப்பா என்று கண்களிரண்டையும் கசக்கியவாறே அவளைப் போலவே செய்து காட்டி மேலும் அவளின் கோபத்திற்கு உள்ளாகி கொண்டான். அதுவரை நேரமும் கோபத்தை இயன்றவரை கட்டுப்படுத்தி கொண்டவள் அதற்கு மேலும் பொறுக்க முடியாமல் அவனை ஒரு வழி செய்துவிடும் நோக்கில் அவன் மேல் பாய்ந்தாள். ஆனால் அவனோ அவளது கைகளிற்கு அகப்படாமல் அங்குமிங்குமாய் ஓடி அவளிற்கு போக்கு காட்டி கொண்டிருந்தான். இவர்கள் இருவரினதும் சத்தத்தை கேட்டவாறே சமையலை முடித்துவிட்டு வெளியே வந்த பார்வதி, ஏண்டி இப்படி காலையிலேயே அவனோட சண்டைக்கு நிற்கிற? யாரு, நான் அவனோட சண்டைக்கு நிற்கிறேனா? அவன் தான் சும்மா என்னை வம்பிழுத்துக்கிட்டே இருக்கான். அம்மா, நீங்களே சொல்லுங்க, இவளோட இந்த கோலத்தை பார்த்தால் யாருக்கு தான் சிரிப்பு வராது? அப்போதுதான் அவரும் மகளின் தோற்றத்தை முழுமையாக பார்த்தார். பார்த்தவருக்கு சிரிப்பை எவ்வளவு முயன்றும் அடக்கி வைக்க முடியவில்லை. அதனால் அவரும் பெரிதாகவே சிரித்து வைத்து அவளின் கோபத்துக்குள்ளாகியவர்களின் பட்டியலில் இணைந்து கொண்டார்.
அம்மா நீங்களுமா என்று உச்சஸ்தாதியில் கத்தினாள் அவள். ஹஹா, என்னடி இது கோலம்? கல்லூரிக்கு முதல் நாளும் அதுமா இப்படி ரெடியாகிட்டு வந்திருக்க? ஆமாம், எனக்கு மட்டும் ஆசை பாருங்க இப்படி போகணும்னு. எல்லாம் இந்த ரேக்கிங் என்ற பெயரில் சீனியர்ஸ் பண்ணுற கொடுமை என்று எரிச்சல் பட்டு கொண்டவள் பாவாடை சட்டையில் தலைக்கு முழுவதுமாய் எண்ணெய் வைத்து வாரி இரண்டாக பின்னலிட்டிருந்தாள். நெற்றியில் கருமை நிற சாந்து பொட்டினை பெரிதாக வைத்திருந்தாள். அதிலும் முகம் முழுவதும் எண்ணெய் வழிந்து அவள் நின்ற தோற்றத்தை யார் பார்த்தாலுமே லேசாக சிரிப்பு வரதான் செய்யும். இதில் சாதாரணமாகவே அவளை வம்பு செய்யும் அஸ்வினுக்கு அல்வா கிடைத்தது போலல்லவா? ஏற்கனவே தயாராகி முடிந்ததும் தன்னைத்தானே கண்ணாடியில் பார்த்து பரிதாபப்பட்டு போனவள் இப்போது அம்மாவும் அண்ணனோடு சேர்ந்து சிரித்து வைத்ததில் மிகவும் நொந்து போனாள். வேறு வழியின்றி மீண்டும் தந்தையையே தன் துணைக்கு அழைத்து கொண்டாள் அவள். அப்பா என்னப்பா நீங்கள், இவங்க ரெண்டு பேரும் என்னை கேலி பண்ணி சிரிச்சிட்ருக்காங்க, நீங்கள் என்னடானா கூலாக பேப்பர் படிச்சிட்ருக்கீங்க என்றவாறே அவர் கையில் இருந்த பத்திரிகையை எடுத்தவளுக்கு அவரும் பத்திரிகையின் மறைவிலிருந்து சிரித்து கொண்டிருந்தது அப்போதுதான் தெரிந்தது. அவள் பத்திரிகையை எடுத்ததுமே என்ன செய்வதென்று தெரியாது முழித்தவர் பின் தானும் மனைவியோடும் பையனோடும் சத்தமின்றியே சேர்ந்து கொண்டார். அப்பா நீங்கள் கூட அவங்க பக்கம் சேர்ந்துட்டீங்கல்ல, போங்க, நான் உங்கள் 3 பேர் கூடவும் கோபம் என்று சிறுபிள்ளை போல் பொய்யாக அவர்களை முறைத்தவாறே திரும்பியவளையும் ஒரு கட்டத்திற்கு மேல் புன்னகை விட்டு வைக்கவில்லை. அவளையும் புன்னகை தொற்றிக் கொண்டதில் அங்கே நால்வரின் சிரிப்பு சத்தமும் பேரலையாய் எழுந்து அந்த வீடு முழுவதையுமே மகிழ்ச்சியில் நிறைத்தது. அன்றைய நாளின் நினைவில் புன்னகைக்கு பதில் அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தோட மீண்டும் என்று அந்த புன்னகை தன் வாழ்வில் வரும் என்ற கேள்வியோடே கண்களை துடைத்து கொண்டே நிமிர்ந்தவளின் முன்னால் ஆனந்த் 2 தேநீர் கோப்பைகளோடு வந்து நின்றான்.